ஹாய் ஹலோ மக்களே அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு விஷயத்தில் நான் வந்து ஏமாந்துட்டேன். ஸோ அதை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா நம்ம ஏமாந்த மாதிரி மற்றவங்க ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து நம்ம வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கு நிறைய மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாமே இருக்குது, இன்னும் இருக்குது. பட் எனக்கு தெரில, நான் மேக்ஸிமம் வாங்குறது மீஷோவில் தான் வாங்குவேன். ஸோ அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம் ரொம்பவே நான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆப்பு. அது வந்து எல்லாருமே வாங்கக்கூடியதும் கூட, எல்லாரும் அதில் தானே மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு அதில் வந்து ஒரு சில டைம் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் ஏமாற்றி விட்ருவாங்க. என்ன அப்படின்னா வந்து எனக்கு வந்து ஒரு நான் வந்து சுடிதார் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் நான் ஆர்டர் போட்டது வேற. ஆனால் அதில் வந்த துணிகள் வந்து கொஞ்சம் பழைய துணி மாதிரி எனக்கு வந்துருந்துச்சு. ஒரு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு டைம் இருக்கும் அப்படி வந்திருக்கு. இல்லை அப்படின்னா கலர் சேஞ்சஸ் வரும், சுடிதார் நீட்டாக வரும், இல்லை கலர் சேஞ்சஸ் வரும். ஆனால் துணி ஒன்றுக்கு இல்லாத மாதிரி <clears throat> ஒரே தடவை மட்டும் வந்துச்சு. ஸோ அது மாதிரி நடக்கும். பட் நமக்கு என்ன அப்படின்னா ரிட்டன் போடுற பாலிசி வந்து அதில் இருக்கு. அதனால வந்துட்டு நமக்கு அது பிரச்சனை இல்லை, நம்ம ரிட்டன் போட்டுக்கலாம் அந்த ஆப்பை பொறுத்தவரை, இந்த ஃப்ளிப்கார்ட் எல்லாத்தையும் பொறுத்தவரை. இல்லை அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு நம்ம யூடியூப்பை பொறுத்தவரை, நம்ம யூடியூப்ல இன்ஸ்டா இப்போ எல்லாமே வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து யூடியூப்ல பேசிடுறோம், நாங்கள் வந்து இந்த புடவை புடவையை விற்கிறோம், இந்த செயின் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆட் கொடுத்து நம்ம வந்து விளம்பரப்படுத்துறோம். அதை பார்த்தோன்னேவும் எது நமக்கு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு இதுலதான் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓகே இது வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்பிதே நம்ம வந்து வாங்குறோம். அப்படி இருக்க பட்சத்துல இதுல இந்த மாதிரி நம்ம வந்து இந்த யூடியூப் நான் எனக்கு நடந்தது வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து யூடியூப்ல தான் பார்த்தேன். சரி ஓகே ஒரு செயின் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன். நிறையா பேர்கிட்ட நம்பரை வந்து சேவ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்துட்டு கால் பண்ணி கேட்டேன். அப்போ வந்து த்ரீ தௌசண்ட் ஒருத்தவங்க த்ரீ தௌசண்ட் சொன்னாங்க, ஒருத்தவங்க three three thousand five hundred, அப்புறம் ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நார்மலாக ஐம்பொன் செயின், ஆனால் தாலி செயின் மாதிரி வரும். ஸோ அதனால அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் என்ன நினைச்சேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தப்ப என்ன செஞ்சிட்டாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தாலி செயின் இந்த மாதிரி யூடியூப்ல இப்படி சர்ச் பண்ணி நான் வந்து பார்த்து வாங்கினேன். அப்போ கம்மியாக இருக்கிறதுல தான் நம்ம வந்து ஆசைப்பட்டு வாங்குவோம். என்ன ஒன்று அப்படின்னா அவங்க வந்து கம்மலா இருக்கட்டும், செயினா இருக்கட்டும், தாலி செயின் இல்லை நார்மல் அந்த கோதுமை செயின் மாதிரி இருக்கும், எல்லாத்துக்குமே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. நான் அதுலயே டவுட் பட்டிருக்கணும், நான் பண்ண தப்பு வந்து அது. இன்னொன்னு வந்து அவங்க வந்து இப்ப நார்மலா நம்ம வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க மாட்டாங்க, மேக்சிமம் கொடுக்க மாட்டாங்க. இப்ப நம்ம இந்த ஆப்ல மீசோ இந்த மாதிரி வாங்குறோம் அப்படின்னா வந்துட்டு அதுல வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. நீங்க ஜிபே அப்படிதானே அது ஃபோன் அனுப்பி விடுறது நம்ம அனுப்பி விட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். ஸோ இதை பொறுத்தவரை வந்துட்டு நம்ம ஃபோன்ல பார்த்து எடுக்கிறது வந்துட்டு நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, நீங்கள் வந்து ஜிபே இந்த மாதிரி ஃபோன்பே இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்துட்டு நான் என்ன செஞ்சேன், சரி ஓகே இவங்க சொன்னாங்க எடுத்தோடனேயும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியே பண்ணிடுங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் தொண்ணூத்தொம்பது சொல்லிட்டாங்க. சரி ஓகேங்க கண்டிப்பாக வந்துருமா அப்படின்னு, இல்லை கண்டிப்பாக வந்துருங்க, இல்லை நாங்கள் நீங்கள் உங்களுக்கு ஜிபே வேணால் பண்ணுறோம், நீங்கள் வந்து இப்போயே வாங்கிக்கோங்க, நீங்கள் அனுப்பி விடுங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க சொன்னாங்க இல்லை வேணாம் மேடம், நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு நீங்கள் வந்து கொடுங்கன்னு சொன்னப்போ நான் டவுட் பட்டிருக்கணும், நல்லா நம்ம வந்து பல்ப் வாங்க போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் நம்ம ஒரு ஏன்னா நம்ம நான் நம் நம்மன்ல நான் வந்துட்டு எப்பயுமே ஏதாவது ஒன்றுன்னா நிறைய டீப்பாக யோசிக்கிறாள், இது ஏமாத்துறது ஏமாத்துறாங்களா ஏமாத்தல அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்துல வீக் ஆகிட்டோம். ஏன்னா நம்ம வந்து மனித மனுஷங்கன்னா மனிதர்கள் தான். ஸோ வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம நான் ஏமாந்தது வந்து ஆயிரத்தி நூறுரூவா. அந்த ஆயிரத்தி நூறுரூவா கஷ்டப்பட எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதை நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வேர்வை சிந்தி நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும் அப்பா அம்மா இருக்கட்டும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்மளாக இருக்கட்டும் அவ்வளோ கஷ்டப்படுவோம். ஸோ நம்ம வந்து அதை ஒரு டக்குன்னு என்ன எனக்கு என்னால் ஏற்றுக்கவே முடியலை. ஏன்னா பொருள் வந்திருக்கு, ஆனால் அது ஏமாத்திருக்கீங்க பாருங்களேன். இன்னொன்று என்னன்னா பெர்ஃபெக்டாக அவங்க வந்துட்டு வந்து பார்சல். ஸோ நமக்கு வந்து எனக்கு சோ சோனே வருது, எனக்கே கடுப்பாது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஓகேவா. அதுக்கடுத்து வந்து நமக்கு வந்து வந்த பார்சல் இதுதான். உங்களுக்கு வந்து இதை வந்துட்டு இதுல காமிச்சா உங்களுக்கு அவ்வளவா தெரியாது. அதனால வந்துட்டு நான் ஸ்கிரீன்ஷாட்ல வந்து எல்லாத்தையும் மேல வந்துட்டு நான் வந்து ஆஹ் நம்ம தம்ப்நெயில்லையோ இல்லை நான் இதை வந்து ஷார்ட்டா வந்து வீடியோலையோ கனெக்ட் பண்ணி வச்சிடுறேன். இந்த வாய்ஸ்க்கு அடுத்து கூட கனெக்ட் பண்ணி வச்சிடுறேன், இல்லை லாஸ்ட் எண்டில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிடுறேன். இந்த ஃபோன் நம்பரும் வச்சிடுறேன் நான். அதுக்கடுத்து இந்த இதோட அட்ரஸ் இது எல்லாமே ஒரே ஃபோட்டோ வச்சிடுறேன், ஃபோன் நம்பர் தனியாக வச்சிடுறேன். இது வந்து என்ன அப்படின்னா நான் வந்து நம்பர் சேவ் பண்ணப்போ உள்ள நமக்கு காமிச்சது வந்து Sri Radha jewellery gold silver diamond wholesale twenty three Mahith street Omalur taluka Salem district. Phone பின்னு வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுன்னு போட்டிருக்கு. செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு. இதில் ஒரு நம்பர் நான் சேவ் பண்ணியிருக்க நம்பர் வேறன்னு நினைக்கிறேன், இதில் இருக்க நம்பர் வேற. பட்டு நல்லா அப்படியே உங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும் அச்சடிச்சு எப்படி கிரிமினலாக அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா இப்போ நிறைய பேர் வந்து எல்லா பிஸ்னஸும் பண்றாங்க, எல்லாரும் ஏமாத்துறது கிடையாது, அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில கலிசடைகள் வந்து ஏமாத்துறாங்க, நீங்க வந்து ஏமாறாதீங்க. எல்லாருக்குமே வந்து தோணும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு அதை வந்து நேர் பாதையில வந்து நீங்க வந்து கொண்டு போங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்க வந்து ஃபோர்ஜரி பண்ணி ஒரு ஒரு ஆள்கிட்ட இருந்து காசு ஆட்டையை போட்டு சாப்பிட்றீங்க, அது வந்துட்டு நிரந்தரமா நீடிக்காதுன்னே சொல்லுவேன். நம்மளே ஒரு இதில் இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இவ்வளோ ஃபோர்ஜரி ஆயிரத்தி ரூபாய். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து சரி ஓகேங்க, இந்த ஷாப் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேவா? இந்த ராதா ஜுவல்லரி இருக்கா என்னன்னு தெரியாது. இல்லை இருக்கு அப்படின்னா இந்த நேம்லேயேவும் இந்த ராதா ஜுவல்லரின்ற கடை ஷாப் நேம்லேயே வேற யாரும் இப்படி வந்து ஃபோர்ஜரி பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் வந்து கடை சப்போஸ் இந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறேன், மேலே வைக்கிறேன். இது உங்கள் அட்ரஸாக என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம், அதில் வந்துட்டு ஒரு குறை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம கால் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் எதுக்கு பிளாக் பண்ணுறீங்க? நான் ரெண்டு தடவை நான் ஒரு ரெண்டு தடவை கால் பண்ணல, நான் ஒரு என்னோட காலில் கூட நான் எடுத்து நான் வந்துட்டு காமிக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு டைம் விஸ்ஸும் கால் பண்ணியிருக்காங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, அதுக்கும் ரிப்ளை இல்லை. ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் பத்து தடவை கால் பண்ணதுக்கு அப்புறம் சொல்கிறாங்க சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சாரி மக்களே, என்ன அப்படி நாங்கள் பேசிட்டு இருந்தேன், கிம்பிள் வந்து கவுந்துருச்சு, எப்படியோ ஃபோன் கீழே விழுகலை, அது வர நமக்கு நல்லது. ஏடா உடமா நடந்துகிட்டு இருக்கு, அதனால ஒன்றும் இல்லை. சரி ஓகே மக்களே, ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கால் பண்ணிட்டே இருந்தோம். அவங்க வந்து என்ன அப்படின்னா ரிப்ளை பண்ணாங்க. ஆனால் சொல்லுங்க மேடம் மட்டும் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து நான் வந்து கால் பண்ணேன், கால் பண்ணுங்க, இப்படி வந்து ப்ராடக்ட் வந்து தப்பாக வந்துருச்சு, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து நான் என்ன கேட்டேன்னா, ஏன் நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டீங்க, அப்போ நீங்கள் வந்து ஃபோர்ஜரி பண்ணுறீங்களா, எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, ஒரு பொருள் நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது தப்பாக வந்துருச்சு அப்படின்னா அதுக்கேற்ற பதிலை நீங்கள் சொல்லிட வேண்டியதானே, எதுக்கு அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து அப்போ இந்த கடை நேமை சொல்லி நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் ஏமாத்துறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கடுத்து அப்படியே அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. நான் நார்மல் காலும் நாங்கள் பண்ணி பார்த்தோம், விசு செல்லேருந்து கூப்பிட்டு பார்த்தோம் எடுக்கலை, எங்கள் அப்பா செல்லேருந்து கூப்பிட்டு பார்த்தோம், நார்மல் கால் அவங்க எடுக்கவே இல்லை. அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏமாறுற என்னது ஏதோ ஒரு டைலாக் விடுவாங்கல்ல, ஏமா ஏமாறுறவன் இருக்கிற வரை ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு இருப்பியான் அப்படின்னு ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவாங்க. சரியாக எனக்கு சொல்ல தெரியல, பட் உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோஸ் வந்து இப்போ கொஞ்சம் காலகட்டமாக வந்து கொஞ்சம் வியூஸ் போக மாட்டுது, என்ன ஆச்சுன்னு தெரியல நம்ம சேனலுக்கு. பட் இருந்தாலும் இந்த இது வந்து முக்கியமானது. ஸோ நான் தம்ப்நெயில பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்கள் தயவு செஞ்சு. ஏன் அப்படின்னா நீங்கள் தள்ளி விட்டு லாஸ்ட்டாக கூட நீங்கள் பாருங்கள், ஓகேவா? இந்த இந்த நம்பர் நான் நம்பர் போட்டுறேன், இந்த நம்பர் ரெண்டு நம்பர், இந்த நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன், இன்னொரு வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுவோம்ல அது வந்து இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு நம்பர் நான் போட்டுறேன். தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்குறவங்க பார்த்து பத்திரமா வாங்க. ஒரு ஒரு காசும் நம்ம வந்து வேர்வை துளிகள் சிந்தி கண்ணீர் சிந்தி கஷ்டத்தோட எல்லாரும் சம்பாதிச்சு நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம எனக்கு அந்த ஆயிரத்தி நூறுரூவா போகிறது, ஏன்னா போனது ஒரு வழியில் எனக்கு, ஏன்னா இதோட நாங்கள் ரெண்டாவது தடவை ஏமாந்துருக்கோம். ஏன்னா நம்ம ஏமாந்த மாதிரி இது மாதிரி என் நாங்கள் ஆயிரரூவா ஏமாந்துருக்கோம்னா பத்தாள் இது மாதிரி ஏமாந்தா பத்தாயிரம் ரூபா அவன் ஒரே நாளில் சம்பாதிக்கிறான் சொல்லுங்க. அப்போ எவ்வளோ ஒரு கஷ்டம், எவ்வளோ அவங்களுக்கு திமிரு ஏறி போய் கிடக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதனால் நான் சொன்னேன் இதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லி விசோடத்துலேருந்து நான் அனுப்பியிருந்தேன். ஏன்னா நீங்கள் இப்படியே பண்ணி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படி இப்படின்லாம் எனக்கு கோவம் வந்துடுச்சு. ஏன்னா எவ்வளவோ நடக்குது நியூஸில் வந்து எவ்வளவோ நியூஸ்கள் பார்க்குறோம். நமக்கு நடக்கிறப்ப எனக்கு இந்த காண்டு வேற கடுப்பாயிடுச்சு. மக்களை என்னென்ன விதத்தில் டார்கெட் பண்ணி ஏமாற்றலாமோ அப்படி ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஏமாந்துடுறோம். இன்னொன்று வந்து இதில் போட்டிருந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இல்லைங்க நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கல, பார்த்துக்கோங்க எப்படின்னு. ஃபுல் பேக் இப்படி விபிபி அப்படிலாம் போட்டிருக்கேன். ஏதோ ஆயிரத்தி நாற்பத்தி நாலு நம்பர்லாம் போட்டிருக்கேன். படுவா, எனக்கு வாயில் கொஞ்சம் கேவலமான வார்த்தைகள் தான் வரும், கண்டுக்கிறாதீங்க. ஓகே, அன்போஸ்டல் சர்வீஸ் பார்த்துக்கோங்க. படுவாமே ஆளை பாரு, மோரக்கட்டை எவடா ஏமாறிவேன் திரி வாங்கியோ மோரக்கட்டையா. இப்படித்தான் மனுஷனை ஏமாத்துறாங்க. சி, கேடுகிட்ட ஜனம். ஆயிரம் சும்மாவா? இதில் நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து விற்ற பொருள் வாபஸ் கிடையாது, எக்காரணம் கொண்டும் பொருள் உண்டான விலை திருப்பி தர மாட்டாது. ஏன்டா நீ ஏன் ஒரு ஃப்ராடு பைய உள்ள, நீ எப்படிடா திருப்பி தருவ? மற்றவங்க காசுக்கு ஆசைப்பட்டு எடுத்துருக்கு. வாயில் நம்ம ஒரு பாடுவாங்க. நூறுரூவா இது ஐம்பது ரூபாய்க்கு கூட ஒத்து வராதுங்க. செயினை பாருங்க, உங்களுக்கு தெரியும். கடவுளே ஆண்டவரே, என்னத்த சொல்ல. பார்த்தீங்களா, நான் போட்ட செயின் வேறே, வந்த செயின் வேறே. இது வந்து நான் போட்டது ஐமோன். இந்த செயின் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கூட தேராது போல. இந்த ரோட்டு கடை, இந்த தெருவுல எல்லாம் விற்பாங்கல்ல, ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா கௌரிங் செயின் அது மாதிரி இருக்குது. இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விற்ற பொருள் வாபஸ் கிடையாதான். அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு நீ முன்னாடியே சொல்லலை வாங்குறப்பேவும் சொல்லு, வாங்குறப்ப எதுக்கு சொல்லலை? ம் நாங்கள் வாபஸ் திருப்பி வாங்க மாட்டோமா அப்படிலாம் சொல்லலை அவர். மேடம் நீங்கள் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இந்த செயின், நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரியிலே வாங்கிக்கோங்க, நேரில் பொருள் வந்தோடனே மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னு. ஏன்யா என்ன என்ன எந்தெந்த வித்தலை விஷயத்தில் பித்தலாட்டம் பண்ணலாமோ அதெல்லாம் கற்றுக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு திரிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஏமாறுறது என்னோட தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்குன்னு ஆன்லைனில் எல்லாரும் விற்கிறாங்க, அதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறாதீங்க. நல்லா சர்ச் பண்ணி பார்த்துட்டு இத்தனை பேர் வாங்கியிருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் பொருளோ சாரீஸோ எல்லாமே வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த பேரை சொல்லி இப்போ ஏதாவது ஒரு நேமை சொல்லியேவும் நம்பர் அவங்களா எடுத்துட்டு, இப்போ என் பேரில் இப்போ ஜாய் சாரீஸ் இப்படின்னு ஏதாவது இருக்குது அப்படின்னா நான் சேல்ஸ் பண்ணுறது என்னோட சேனல் தனியாக இருக்கும். அப்போ அதே சேனல் நேம் வச்சு இன்னொன்று ஓப்பன் பண்ணி அவங்களோட நம்பரை கொடுத்து ஃப்ராட் ஃபோர்ஜரி பண்ணுறாங்க. ஸோ ஏமாறுறது நம்ம தப்பு தான். நீங்கள் நல்லா வந்து விசாரிச்சுட்டு வாங்குங்க, யாரும் ஏமாறாதீங்க. ஒவ்வொரு பணமும் நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுதே நம்ம வாங்குறோம். நம்ம ஒன்றும் பணத்துலேருந்து மரத்துலேருந்து பிடுங்கிட்டு வாங்குறதுல. ஏன்னா நம்ம வந்து யாரையும் நம்ம திருத்த முடியாது, நம்மளா நம்மளை திருத்திக்கிறணும், அவ்வளோதான். கரெக்டாக? அதனால் வந்துட்டு ஏன்னா மற்றவங்க திருந்த மாட்டாங்க. திருடுறது, கொலை பண்ணுறது, பொய் சொல்கிறது, என்னென்னமோ கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் திருத்துறது நம்ம வேலை இல்லை. அவங்கெல்லாம் திருந்தினாதான் உண்டு. அவங்களுக்கா மனசாட்சி உறுத்தணும், இப்படி வந்து ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம வாழ்கிறோமேன்னு. அதுக்கடுத்து அவன் இந்த நம்பரே பிளாக் பண்ணி எடுக்கலை. நேர்ல எல்லாம் கிடச்சானே வா மூஞ்சி மாதிரிலாம் உடச்சி விட்டு போகணும் போல இருக்குது. அப்படி இருக்குது எனக்கு. ஏன்னா நம்மளே கஷ்டப்படுறோம். நம்ம உண்மையிலே நம்ம வாழ்க்கை அப்படி கஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, ஏதோ நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்குகிறோம், இப்படி ஏமாந்துறீங்க அப்படின்னு நம்ம கௌரிங் செயின் அப்படி துண்டாக தெரியுதுங்க மக்களே. ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? சரி, ஏமாந்தது கஷ்டமாக இருக்குது. இந்த செயினாக வந்திருக்கு, என்ன செய்ய முடியும்? தெரியுதா உங்களுக்கு? இது கேமராவில் பார்க்க கொஞ்சம் என்னமோ நல்லா இருக்க மாதிரி தெரியும். பட் இது நல்லா ஒரு எல்லோ கலரில் இருக்குது. அதே சொல்லையில் இந்த கௌரிங் கடையில் இருக்கும்ல அந்த செயின் ஐம்பொன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன செய்ய முடியும், நம்ம ஏமாந்தாச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ பார்க்குறவங்க இனிமேலாவது பார்த்து இது பண்ணுங்கள். இன்னொரு விஷயத்துலையும் நாங்கள் வந்து ஏமாந்துருக்கோம். அதை வந்துட்டு நான் வந்து சொல்கிறேன், ஒரு தடவை பட்டா அறிவு வராதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து வேலை விஷயத்தில் ஏமாந்தோம், காசு போட்டு தான் ஏமாந்தோம். அதுவுமே நான் வந்து நம்பர்ஸ் வந்து நான் ஏன்னா இது வந்து நிறையா ஒரு கலப்படம் மாதிரி இருக்குது இது நடக்கிறது. ஏன்னா அதே நான் சொல்கிறேன், இது பெரிய ஒரு ரோடு மாதிரி அப்படி நீட்டமாக போய்கிட்டே இருக்கும் போல் இந்த ஃபோர்ஜரி வேலைகள். காசு இல்லை, வீட்டிலேருந்தே வேலை வாய்ப்பு அப்படின்னு சொன்னோடனே நம்மளும் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல காசு கேட்டோடனேவும் பெண்கள் தானே பேசுகிறாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீ படித்தவங்க மாதிரி பேசி நம்மளை ஏமாற்றி விட்றாங்க. அதை வந்து இது பெ பெரிய வீடியோவாக பேசணுன்னா ரொம்ப நீண்டுகிட்டே போகும். ஸோ அதனால் வந்துட்டு அதை வந்து பார்ட் டூ வீடியோ ஏமாந்த கொடுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டுடலாம் மக்களே. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து எல்லாம் நான் வந்து இதில் வந்து கொடுக்குறேன். வேறு எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலை. எனக்கு மனம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஆயிரரூவா வந்து போனது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏதோ ஒரு சாப்பிட்டு இருந்தால் கூட நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எல்லோரும் கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். அப்படின்றப்ப வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் பொருள் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா வந்துட்டு, ஏன்னா நானுமே வாங்குவேன், ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்குவேன். இதுகெல்லாம் நான் எனக்கு ஏமாத்துற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இந்த நம்பர் கொடுத்து இந்த யூடியூப்பில் இந்த மாதிரி நாங்கள் செயின் விற்கிறோம், அது விற்கிறோம், இது அது மட்டும் நீங்கள் பார்த்து பொருள் வாங்குங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே வந்து ஃபேக்கான ஒரு இருக்கும், ஒளிஞ்சிருக்கு, ஒரு முகங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது வந்து நம்ம ஏமாந்தாச்சு. சரி, நீங்கள் வந்து பார்த்துருங்க. ஒரு ப்ராடக்ட் விற்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாலே நம்ம வந்து கொஞ்சம் தாட்டு நம்ம வந்து யோசிக்கணும். சரிங்களா? என்னடா கம்மியாக விற்கிறானே அப்படின்னு நான் அந்த டயத்துக்கு யோசிக்கல. கம்மியாக வருது ஆன்னு அப்படியே உடனே ஆர்டர் போடுங்க, உடனே ஆர்டர் போடுங்கன்னு போட்டேன். முடிஞ்சு சோழி. அவங்களும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அப்பயே யோசிச்சிருக்கணும். சரி ஓகே மக்களே, ஏன்னா நடந்தது நடந்து போச்சு. நம்மளால் ஒரு பத்து பேர் நூறு பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா மக்களே? சாச்சா, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த அட்ரஸ்ஸு. அவங்க இப்படி தான் நமக்கு அனுப்புகிறாங்க. ஸோ பெண்களுமே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ஒரு ஒரு செயினோ ஐமோன் கௌரிங் எது ஆர்டர் போடுறீங்கனாலும் பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. இந்த ஃப்ராடு பயல்களோடது இதுதான். நம்பர் இதிலே இருக்குது, பார்த்துக்கோங்க.